பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து மதுரை பிரான்ச்சிலேருந்து போன வாரம் பக்ரீத் வளர்ப்புக்காக கொடுத்த செம்மறி ஆடுகளை பற்றி, கிடாய் ஆடுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மீடியமான பட்ஜெட்டு, ஒரு 10-11,000 ரூபாய், 12,500 ரூபாய் அந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு 4 பேருக்கு வந்து நம்ம வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த வண்டியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆடுகள் இருக்குது. இது வந்து திருச்சி துறையூருக்கு நம்மளே டெலிவரி கொடுக்க போகிறோம் மதுரை பிரான்ச்சிலேருந்து. ஆடுங்கள் கொஞ்சம் தூரமாக போகிறதுனால கொஞ்சம் நம்மளுடைய ஏஜேஎஸ் ஃபீடு வந்து அதுக்கு ஏற்கனவே பழக்கப்படுத்தினோம், அது வந்து நம்ம போட்டிருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பிரான்ச்சுக்குள்ளே மதுரை பிரான்ச்சிலேருந்து தான் இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே இப்ராஹிம் கனி தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்க பிரான்ச்சுக்கு தான் டோட்டல் 70-80 ஆடுகள் நம்ம லாஸ்ட் வீக் கொண்டு வந்திருந்தோம். அந்த ஆடுங்களை வந்து ஒரு 4-5 நபர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருந்தோம். ஒருத்தவங்களுக்கு 10, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு 10, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு 20, இன்னொரு இடத்துக்கு ஒரு 30, இப்படி வந்து நம்ம பிரித்து கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பண்ணக்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் வந்து அந்த சேரில் ப்ளூ கலரில் இந்த இங்கே காமிக்கிறேன்ல வீடியோவில், இவங்க வந்து பேர் வந்து முகமது சுபான். இவங்களுக்குரிய ஆடு தான் அந்த வண்டியில் நீங்கள் பார்த்தீங்க. இவங்க வந்து 10 ஆடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வேறு வெள்ளாடுகள் வந்து கெடா ஆடுகள் கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா அடுத்த வாரம் அவங்களுக்கு கொடுப்போம். அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். இந்த இதுக்குள்ளே வலைக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இதில் 20 ஆடுகள் இருக்குது. ராமநாதபுரத்தை சேர்ந்த ரபீக் பாய் அவங்களுக்கு வந்து இது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா நம்ம போன டைமில் வந்து அவங்க வந்து பகலில் வரல, நோம்பு திறந்துட்டு வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க எடுக்கிற வரைக்கும் வயிறு காலியாக இருக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய ஏஜேஎஸ் ஃபீடு தான் போட்டிருக்கோம். நல்லா சாப்பிடுதுங்க. ஒரு 8 மணிக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுபோல் யாருக்காவது உங்களுக்கு ஆடுகள் தேவைன்னா இன்ஷால்லா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ சந்திரசேகர் அப்படின்ற சகோதரர்கிட்ட பேசலாம். சந்திரசேகர், நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் பூண்டியிலேருந்து வந்திருக்கேண்ணா.
வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி, நீங்கள் எங்கள்கிட்ட எத்தனை குட்டி கேட்டீங்க, ஆர்டர் கொடுத்தீங்க மதுரை பிரான்ச்சில்?
10 குட்டிக்கு ஆர்டர் கொடுத்தேண்ணா. 10 குட்டி
நீங்கள் ஃபோன் பண்ணோடனே இப்ராஹிம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாக நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணா.
சரி, உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் அட்வான்ஸ் போட்டு விட்டீங்க?
நான் 5000 ரூபா அட்வான்ஸ் போட்டேண்ணா.
இன்றைக்கி இந்த குட்டி உங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சா?
ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணா மனசுக்கு.
சரி, ஓகே. பாக்கி வந்து இன்றைக்கி அமௌண்ட் செட்டில் பண்ணி இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆமாண்ணா. இதில் கொஞ்சம் நான் கொஞ்சம் கடன் வச்சுருக்கேண்ணா நம்மளுக்கு.
அது பிரச்சனை இல்லை. 2000 3000லாம் அது நமக்குள்ளே பேசிக்கிட்டது, அது பிரச்சனை இல்லை.
இல்லைண்ணா, அது சொல்லிடணும்ல வீடியோவில், நீங்கள் அதுக்கு பார்த்துடணும்ல.
இந்த தம்பி பார்த்தீங்கன்னா தீவனமும் நம்மள்ட்ட தான் கேட்டிருக்காங்க. ஒரு இப்போ முதல் மாதத்துக்கு மட்டும் ஒரு 10 குட்டிக்கு வந்து 5 மூடை போதும்னு நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தீவனத்துக்குரியதும் ஒரு 4000 ரூபாய் வந்து ஒரு பேலன்ஸ் வச்சுருக்கிறாங்க. ரெண்டும் வந்து எல்எல்ஆர் காப்பி அனுப்பிச்ச பிறகு நாளைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. என்னை நம்பி அவர் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாரு. நல்லபடியாக நம்ம பொருள் அவருக்கு கொடுத்துருக்கோம். அவர் மென்மேலும் இந்த வியாபாரத்தில் வந்து வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல அல்லாஹ் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம AJS goat farm சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள்ஸ் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸாக வீடியோஸ் போடணுன்னா அது பற்றின தகவல்களும் எனக்கு கமெண்ட்ஸ்லேயோ ஃபோன்லேயோ சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற மாதிரி நான் வீடியோஸ் க்ரியேட் பண்ணி போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.